மருந்து குடிச்சியா?
இல்ல.
ஏன் ஏன் மருந்து குடிக்கல?
நீ இப்ப கேட்டல,
என்ன கேட்டல? என்ன கேட்டல?
இப்ப மருந்து குடிக்கிறியா கேட்டல, அது கேட்டனா நான் குடிக்க வேண்டாம்.
ஆமா.
நீ கேட்டலனா
ஓ, நான் கேட்டா நீ மருந்து குடிக்க மாட்ட, நான் கேட்கலன்னா நீ மருந்து குடிப்ப.
அவ நீ தானே ஊத்துவ நைட்டு.
ஆமா, நான் தான் ஊற்றி விடுவேன். நேற்று நைட்டு கேட்டதுக்கு என்ன சொன்னேன்? காலையில குடிப்பேன்னு. இப்போ காலையில கேட்டதுக்கு குடிச்சியான்னு கேட்டா இப்போ என்ன சொல்ற? நைட்டுக்கு குடிப்பேன். அப்போ நைட்டுக்கு கேட்டா என்ன சொல்லுவ? சொல்லு.
தண்ணி குடிப்ப.
நான் கேட்கறது மருந்து பத்தி கேட்டுன்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற? தண்ணி குடிப்பேன்னு சொல்ற. மருந்து எப்ப குடிப்ப?
நைட்டு குடிப்பேன்.
நைட்டு குடிப்பியா? குடிக்கலனா?
என்ன பண்ணுவ?
குடிக்கலனா அப்படின்னா தெரியலையேவா?
தெரியலையே
சொல்லு. உடம்பு யாருக்கு சரியில்லை?
எனக்கு.
ஆ, அப்போ மருந்து சாப்பிட்டா தானே வந்து உடம்பு சரியாகும்.
ம்
அப்போ தானே ஸ்கூலுக்கு போக முடியும்.
ம்
இங்கே பாரு, என்ன பாரு, அம்மாவை பாரு, இங்கே பாரு. உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் கௌஷிகா. மருந்து குடிக்கலன்னா எப்படி உடம்பு சரியாகும் கௌஷிகா?
மருந்து குடிச்சாதான்.
மருந்து குடிச்சாதான் சரியாகும் தெரியுதுல்ல, அப்போ ஏன் குடிக்க மாட்டேங்கிற? ஏன் மருந்து குடிக்க மாட்ற சொல்லு? மருந்து ஏன் குடிக்க மாட்ற? மருந்து எப்படி இருக்குது?
கசப்பா இருக்கு.
அதனால குடிக்க மாட்டியா?
வெள்ளை மருந்து மட்டும்.
வெள்ளை மருந்து?
அது அது நீ ஊத்துனல நெய் காலையில ஒரு மருந்து, கசப்பு மருந்து, ஒயிட் கலர் குளுக்கோஸு.
ஆமா ஆமா ஆமா. சரி, கசப்பு மருந்து ஊத்துன, சரி. அதுக்கப்புறம் ஒரு மருந்து ஊத்துனல்ல, அது தித்திப்பா தானே இருக்கு, பிங்க் கலர் மருந்து.
ஆமா,
ஆ, அப்போ இந்த கசப்பு மருந்து குடிச்சிட்டு நீ பிங்க் கலர் மருந்து குடிக்கலாம்ல? குடிக்கலாமா குடிக்க கூடாதா?
நீ தான் ஊத்துன, நீ தான் ஊத்துன.
ஆ, நான் நைட்டு ஊத்துறேன்னதுக்கு நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
இப்பதான் சாப்பிட்டேன். மருந்து ஊத்த போறேன்னு சொல், எங்க மருந்து ஊத்திர போறாங்கன்னு சொல்லிட்டு நீ எத்தனை மணிக்கு சாப்பிட்ட நேற்று நைட்டு? நைட்டு பத்து மணிக்கு சாப்பிட்ட. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு இப்பதான் சாப்பிட்ட, வாந்தி வந்துடும்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கின கம்முன்னு. இன்னைக்கு காலையில குடிச்சிருக்கலாம்ல? குடிச்சிருக்கலாமா குடிச்சிருக்க கூடாதா? ஆனா நீ என்ன பண்ண? என்ன பண்ண? குடிக்கல. ரவிசங்கர் கிட்ட போய் இன்னொரு ஊசி போட்டுடலாமா பட்டக்ஸ்ல? ஏன் இன்னொரு ஊசி போட்டாக்கா நீ மருந்தே குடிக்க வேண்டியதில்லை. மருந்து ஊ மருந்து குடிக்கலன்னா ஊசி வலிக்கிறதுக்கு தான் ஊசி போடுறது. வலிச்சாதான் உடம்பு சரியாகும். ஒரே ஒரு ஊசி மட்டும் போட்டுரு, க்யூர் ஆயிடும், சுத்தமாக க்யூர் ஆயிடும்.
முடியாது.
எப்படியோ போ. இன்னைக்கு நைட்டு நீ மருந்து குடிக்கலன்னா நாளைக்கு உனக்கு ரவிசங்கர் கிட்ட ஊசி தான். சரியா? சரியா? டீலா? டீலா நோ டீலா?
Yeah.
ஆ, Deal, hundred percent deal.
D.
கரெக்டா?
ஆ.
Okay fine. பார்த்துக்கோங்க மக்களே, நீங்கள் தான் வந்து இதுக்கு சாட்சி. கௌஷிகா இன்னைக்கு நைட்டு மருந்து குடிக்கல அப்படின்னா நாளைக்கு.